அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நான் தமிழரசன். இன்று ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு நேற்றைய மார்க்கெட்டில் பிரேக் அவுட் கொடுத்த அருமையான பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்தியா சிமெண்ட்ஸ். லாஸ்ட் ஒன் வீக்கில் மட்டும் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு இந்த பங்கு. இந்த பங்கு அது மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி எட்டில் உருவாக்கின ஹையையும், அதாவது அந்த ரெசிஸ்டன்ட் லெவல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு அருமையான ப்ரைஸான்னு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் வைஸ் நல்லா இருக்குது. இந்த பங்கில் நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பங்கு எந் எப்படி நகர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்ன், அதை பிரேக் அவுட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டண்ட்டை வந்து பதிவு பண்ணுது ரெண்டா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில். ஸோ அந்த ஒரு ஹையை தான் பார்த்தீங்கன்னா consolidation and sideways market மூலமாக ரெண்டு வருஷம் கழித்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ பிரேக் அவுட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது. ஆக்சுவலாக இந்த இடத்துலையே நமக்கு என்ட்ரி ஆனது வந்துருச்சு. இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட் அப்படின்றது இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக தான் இருந்திருக்கும், கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பர்சன்டேஜ். இப்போ பங்கானது அதையும் தாண்டி ரொம்ப பாசிட்டிவாக பிரேக் அவுட் வந்து கொடுத்துருச்சு. ஸோ நீங்கள் என்ட்ரி ஆகும்போது ஸ்டாப் லாஸை வச்சு ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ நம்மளோட அனாலிசிஸ் படி அப்சைட் பொட்டன்ஷியல்னு பார்க்கும்போது நம்ம வந்து இப்போது இந்த பங்கு சப்போர்ட்லேருந்து தானே போச்சு, அதனால் நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பங்கானது இன்னும் ஒரு எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உயர வாய்ப்புகள் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா டார்கெட்டாக இருக்கும். அடுத்தது நேற்று அதிகப்படியாக உயர்ந்த பங்குகள்லேயும் ரொம்ப முக்கியமான பங்குகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி. இந்த பங்கானது சைட்வேஸ் மார்க்கெட்லேயே போயிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக ஒரு நல்ல ஒரு அப்சைட் Potential கொடுத்து போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் இந்த மாதிரியான பங்குகள், ஐடி பங்குகள்லாம் உயர்ந்துட்டு வருது இல்லைங்களா? ஸோ அந்த பாசிட்டிவ்னஸ் தான். ஸோ உயர்ந்துட்டு வர இந்த பங்கானது கரெக்டாக நைன் டே மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஒரு கேண்டிலே வந்துருச்சு, பட் அது க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ ரீசன்ட் ஹைக்கும் இதுக்கு வச்சு பார்க்கும்போது எயிட் சதவீதம் கீழே விழுந்திருக்கு இந்த பங்கு. ஸோ இப்போது புதுசாக இதில் நிறைய பேர் என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். அருமையான என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இதோடைய சப்போர்ட் லைனில் கிடைக்கும். ஸோ சப்போர்ட் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூ நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா அந்த இடத்துல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபாலின் ட்ரெண்ட் லைன் பேட்டர்ன் வரும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ட்ரேட் அப்படிங்கிறத எடுக்கலாம். ஆக்சுவலாக இந்த பேட்டர்ன் வச்சு பார்க்கும்போது இது வந்து டவுன் சைட் பேட்டர்ன் தான். பட் இருந்தாலுமே இந்த மாதிரியான மார்க்கெட்டில் அது கை கொடுக்கும். இந்த மாதிரி பிரேக் அவுட் வந்து கொடுக்கும்.
ஸோ இப்படி பிரேக் அவுட் தந்துச்சு அப்படின்னா இந்த பங்கானது ரீசன்ட் ஹையாக தான் ஒரு டார்கெட்டை எடுத்துகிட்டு போகும். ஸோ இப்போ பிரேக் அவுட் தரதுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஒரு சதவீதம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ராஃபிட்டை எடுக்கலாம். அடுத்தது ஓஎன்ஜிசி. ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட் லெவலில் பிரேக் அவுட் கொடுத்துச்சு. நம்ம பிரைம் குரூப்பில் கூட இந்த பங்கை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான பியரிஷ் என்கல்ஃபிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது வேறு ஒன்றும் கிடையாது, ப்ராஃபிட் புக்கிங் மட்டும்தாங்க. ஸோ டெய்லி சார்ட்டில் ஸ்ட்ராங்கான சைன் வந்து வந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். இந்த பங்கானது கண்டிப்பாக கீழே வந்து சப்போர்ட் எடுக்கும், சப்போர்ட் எடுத்து மேலே போகும். ஸோ பிஇ ரேஷியோ படி பார்த்தாலும் சரி, பிஸ்னஸ் வைஸ் பார்த்தாலும் சரி, இந்த பங்கானது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது சப்போர்ட் எடுத்து மேலே போகும். லாங் டேர்முக்கு வாங்குறவங்க அடுத்தடுத்த ப்ரைஸில் வந்து ஆவரேஜ் பண்ணுறது நல்லது. இன்னொரு ஹேமரை பார்த்துட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நைன் டே மூவிங் ஆவரேஜில் வந்து ஒரு ஹை வால்யூமில் சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக மறுபடியும் பணத்தை போட்டு வாங்கலாம். ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அனலிசிஸ் பண்ணிவிட்டு வாங்கிருங்க. அடுத்தது பிரேக்கர் ஸ்டாக்ஸை பற்றி பார்த்துட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட பிபிசிஎலை பற்றி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். பிபிசிஎல் பங்கானது பார்த்தீங்கன்னா இந்த போனஸ்க்கு அப்புறம் கரெக்ஷன் ஆகி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து பை பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். காரணம், இந்த பங்கானது கீழே வந்துச்சுன்னா இரநூத்தி எழுபத்தாறு ரூபா டச் பண்ணிவிட்டு மேலே போகும், அப்போ வாங்கலாம். அதுவும் ஸ்ட்ராங்கான ரிவர்சல் சைன் கொடுத்தா வாங்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படி வாங்கும்போது உங்களுக்கு ஒரு இருபத்தி ஆறு சதவீதம் உயரும். ஸோ ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா வேறு வழி இல்லை, நீங்கள் ப்ராஃபிட் இருந்தால் புக் பண்ணிடுங்க. இல்லைனா ஹோல்டு பண்ணுங்கள். சப்போர்ட் லெவலில் வந்துருக்கும்போது ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட்டில் புக் பண்ணலாம். அதே சப்போர்ட் க்ராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிரும். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அடுத்தது பிராமல் என்டர்பிரைசஸ். இந்த வாரம் பிரேக் அவுட் கொடுத்த பங்குகளில் முக்கியமான பங்கு பிராமல் என்டர்பிரைசஸ். ஏன்னா இந்த பங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் கரெக்ஷன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்குகள். சரி, நேற்றைய மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் ப்ராஃபிட் புக்கிங் கரெக்ஷன்ஸ் இதெல்லாமே உள்ளடக்கிய ஒரு மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிராமல் என்டர்பிரைசஸ் ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிவிட்டு கீழே விழுகிற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து வாங்கலாம். ஸோ ஆல்ரெடி இந்த இடத்துல இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ராங்கான புல்லிஷ் என்கல்ஃபிங் ஆனதான் நடந்திருக்கு. ஸோ இதோடைய லோ பாயிண்ட்டு நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு ட்ரேட் பண்ணலாம். தொள்ளாயிரத்தி மூன்று எண்பத்தஞ்சு பைசா கீழே ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ப்ரைஸ் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பட் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதான்றதை பாருங்கள், சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கூட இந்த இடத்துல வந்து பங்கு மேலே போகலாம். ஸோ நான் என்னோடய இன்சைட்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த பங்கானது கொடுத்தது பார்த்தீங்கன்னா falling trend support and resistance falling சேனல்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு புல்லிஷான ஒரு பேட்டர்ன் தான். ஸோ பட் இது ஒரு சைடு வேஸ்க்கு அப்புறம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணலாம். அடுத்தது ஜிஆர்எஸ்சி.
ஜிஆர்எஸ்சி பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் புக் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்னென்னா, இந்த பங்கு ஆல்ரெடி நல்லாவே உயர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுரூவா ஏழ்நூறுவாவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த இந்த பங்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புதிய உச்சத்தை வந்து அடைந்து அடைஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு சதவீத ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத இந்த பங்கு கொடுத்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட் புக்கிங் நடப் நடக்க போகுது. காரணம், பட்ஜெட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எது ஃபேவராக இருக்கும் எது ஃபேவராக இருக்காதுன்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் வந்து பாசிட்டிவாக இருந்தால் என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமோ அந்த ரிட்டர்ன்ஸை ஜிஆர்எஸ்சி இப்போயே கொடுத்துச்சு. ஜிஆர்எஸ்சி மட்டும் கிடையாது, கொச்சின் ஷிப்யார்டு போன்ற அடுத்த அடுத்தடுத்து இருக்கிற டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸும் கொடுத்துருச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது நடக்கும். பங்கு கீழே வந்துட்டு மேலே போகிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பை பண்ணுங்கள். அடுத்தது ஆர்விஎன்எல், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் இதையும். ஆர்விஎன்எல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ப்ராஃபிட் புக்கிங்ன்றது ஸ்ட்ராங்காக நடந்துகிட்ருக்கு. கன்சாலிடேட்டட் கேண்டில்ஸ் வந்து ஒரு என்கல்ஃபிங் கேண்டில் விழுந்திருக்கு. So which is trend reversal அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஸோ புது என்ட்ரி ஆனது இந்த ஒரு லெவல்ஸை தாண்டி ஒரு கேண்டில் போகும்போது வரும். நேற்று ஒரு பின் பார் கேண்டில் மாதிரி வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு தெரியலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சான்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடிங் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தால் ஹிட் ஆயிருக்கும். பட் இன்னும் டார்கெட்டை ரீச் ஆகலன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.